வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வக்ஃப் போர்டு, வக்ஃப் வாரியங்களை நிர்வாகம் பண்ணுறதுக்குரிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் உருவான சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. இப்போது அதை அதில் இன்னும் கொஞ்சம் திருத்தங்கள் கொண்டு வர்றதில் முக்கியமாக அதில் அந்த வக்ஃப் போர்டு, அது வந்து வக்ஃப் போர்டுனா என்னென்னா இஸ்லாமிய பெருமக்கள் அதில் உள்ள முக்கியமான தாத்பரியம் வந்து அவங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை தானமாக கொடுக்க வேண்டுங்கிற மாதிரி இருக்கிறதுனால அதில் கொடுக்கறத வந்து நிர்வகிக்கிறது இந்த இந்த போர்டு வந்து நிர்வாகம் பண்ணும். அந்த சொத்துக்களை பயன்படுத்தி ஏழைகளுக்கு, பெண்களுக்கு எல்லாம் உதவி பண்ணுறதெல்லாம் அதில் இருக்குது. ரொம்ப முக்கியம், ரொம்ப உன்னதமான ஏற்பாடுகள் அதெல்லாம். அதில் இப்போ இந்த திருத்தம் கொண்டு வர்றதில் பெண்களுக்கு அதில் ரெப்ரசன்டேஷன் இருக்கிற மாதிரி, பெண்களும் அந்த போர்டில் இருக்கிற மாதிரி, அது வந்து அவங்க இஸ்லாமிய மக்கள் எந்த மாதிரி இருக்காங்களோ அதுபடி இருக்கதான் நியாயம். அதில் இன்னொரு குறை, இப்போ இந்த திருத்தத்தை கொண்டு வரதில் நான் பார்த்த குறை வந்து அந்த வக்ஃப் போர்டு வந்து அரசு தரப்புலேருந்து வர்றவங்களில் நான் முஸ்லீமும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி, அது தப்புன்னு எனக்கு தோன்றுறது. காரணம் என்னென்னா, வக்ஃப் போர்டில் அரசாங்கத்து தரப்பு மெம்பரும் இருக்கணுங்கிறது வந்து ஆட்சேபனைக்குரியதில்லை. ஏன்னா அரசு அதிகாரிகளில் முஸ்லீம் இருக்கிறவங்க இருக்கலாம். இப்போ எப்படி இது ஹஜ் யாத்திரைக்கு போகிறாங்க, ஹஜ் யாத்திரைக்கு போகும்போது அதை அந்த அரசாங்கம் தரப்பு தரப்புலேருந்து உதவி செய்கிறதுக்கு ஒரு அதிகாரிகள் குழு போகும். அதெல்லாம் வந்து இஸ்லாமிய அதிகாரிகள், அவங்க வந்து இந்த டெபுடேஷன் மாதிரி வாங்கி டூரில் போவாங்க. ஏன்னா அது நம்பிக்கை சார்ந்தது, அவங்க தான் இருக்கணுங்கிறது நியாயமானது. அது மாதிரி இந்த வக்ஃப் போர்ட்லையும் அரசு தரப்பில் இருக்கணும்னு இருக்கிற மெம்பர்ஸ் வந்து இஸ்லாமிய பெருமக்களாக இருப்பது நியாயமாக இருக்கும். நான் முஸ்லீம் கொண்டு வர்றதுங்கிறது சரியாக தெரில, அது அரசாங்கம் மாற்ற வேண்டும் என்பது என் கருத்து. இதில் டிஸ்பியூட்டு, அதாவது தகராறு, இது எங்கள் வக்ஃப் போர்டு சொத்து தானே அவங்க சொல்கிறதில்ல, இல்லையே இது எங்களோடதுன்னு யாரும் சொல்கிறாங்கன்னா அப்படி பிரச்சனை வருதுன்னா, இப்போ இருக்கிறது வந்து வக்ஃப் போர்டு சொன்னதான் இறுதின்றது, அது நியாயம் கிடையாது. ஒரு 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 டிஸ்பியூட், ஒரு தகராறு, ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது ரெண்டு குழு இருக்குன்னா அதுக்கு மேல்மட்ட வேற ஒரு பார்ட்டி பாடுற மாதிரியோ இல்லை ரெக்கார்ட் பூர்வமாக காட்டுற மாதிரி இருக்கிறது தான் சரியாக இருக்குமே ஒழிய வக்ஃபுனா தான் ஃபைனல்ங்கிறது வந்து நியாயத்தின்பால் உள்ளது கிடையாது. அதனால் அதுக்கு வந்து இவங்க அந்த மாதிரி டிஸ்பியூட் இருந்ததுன்னா அவங்க ரெக்கார்ட் பூர்வமாக பார்த்து அதை ரெஜிஸ்டர் பண்ணணுங்கிற மாதிரி சில சொல்கிறாங்க. அந்த சொத்துக்களை வந்து அதுக்குரிய ரெக்கார்டு, இது வக்ஃபு சம்மந்தப்பட்டதாங்கிறத வந்து, ஏன்னா தானமாக எழுதுறதே பத்திரம் எழுதி வாங்கி வச்சுக்கலாமே அந்த மாதிரி. அது வந்து அதுக்குரிய ப்ரூஃப் இருக்கணும், வக்ஃபுல இருக்கணுங்கிறது நியாயமான வாதம். ஸோ இந்த திருத்தங்களில் குறிப்பாக அந்த போர்டு வக்ஃப் போர்டில் வந்து நான் முஸ்லீமை வைக்கணுங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அதை மட்டும் அரசு மாற்றவே வேண்டும் என்பது என் கருத்து. இதில் கனிமொழி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்குறாங்க. அது என்னன்னா, வக்ஃப் போர்டில் இந்த செஞ்சது வந்து எதிர்கட்சிகள் கண்டனம் இருக்காங்கன்னா அது அவங்களுடைய குறிப்பாக சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த மாதிரி அந்த போர்டில் வந்து நான் முஸ்லீம் இருக்குன்னு சொல்லி எதிர்க்கிறது தப்பு இல்லை. ஆனால் கனிமொழி பேசியிருக்கிறது இந்த சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்கள் சிறுபான்மை சிறுபான்மையர்கள் ஆகியோருக்கு மட்டுமல்லாது மனித இனத்திற்கே எதிரானது. அடே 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 பெரிய கண்டுபிடிப்பு இந்த அம்மா. இவங்கெல்லாம் வந்து மதச்சார்பு பற்றி பேசுகிறவங்க, அதில் உள்ள குறைகளை சுட்டி காட்டுறது நியாயமானது. என்ன மனித இனத்துக்கு என்ன எதிர்ப்பாக போயிடுச்சு இந்த சட்ட திருத்தத்தில்? ஒரு விவஸ்தை இல்லாத வாதம் இது வந்து. இந்த அம்மா வந்து திருப்பதி தேவஸ்தானத்தில் உண்டியலை பாதுகாக்கிறதுக்கு அவர் அந்த திருப்பதி கடவுளுக்கு இல்லை, அங்கே துப்பாக்கி வச்சுக்கிட்டு காவல் காக்குறாங்க, அப்புறம் என்ன அந்த கடவுளுக்கு சக்தின்னு சொல்லி பேசின பெரிய அறிவாளி பிரகஸ்பதி இது. இந்த பெண்மணி இது வந்து மனித இனத்திற்கு எதிரானு பேசுகிறேன். இது இதெல்லாம் வந்து ஒரு சார்பு. இப்படி பேசினா தான் வந்து நமக்கு சிறுபான்மையர் வாக்கு கிடைக்கும்னு நினைக்கிறதே வந்து இவங்களுடைய அறியாமைன்னு நான் நினைக்கிறேன். இந்த கனிமொழி பேசுறதுல வந்து விவஸ்தை இல்லாத அரசியல் அப்படிங்கிறது என் கருத்து. சேகர் பாபு இப்போ ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன், தினமலர் பத்திரிகை வீடியோவில். அதில் வந்து அவங்க இந்து மத நம்பிக்கையில் அவங்க தலையிடுறதில்லை. இவங்க யார் வந்து தலையிடுறதுக்கு? மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லாத எந்த நம்பிக்கையையும் யாருமே தலையிட முடியாது. அது அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்துருக்கு. இவங்க யார் என்னமோ பெரிய இவங்க நாங்கள் தலையிடுறது இல்லை அப்படிங்கிறது அந்த பேச்சே வந்து ஒரு அதாவது அரகன்ஸ் மாதிரி தான் தெரியுதே ஒழிய நியாயமான வாதமாக தெரியலை. அது திமுக வந்து இந்துக்கள் இந்து பக்தர்களுடைய நம்பிக்கையில் எதுவும் தலையிடுறதில்ல, நாங்கள் நீங்கள் அரோகரா சொன்னால் நாங்கள் குறை சொல்கிறதில்ல முரு அப்படின்னு என்னமோ பேசியிருக்கிறாரு. இவங்க திமுக தலைவர்கள்லாம் இப்போ ஏ ராஜா திமுக தலைவர் இல்லையா, ஜெயஸ்ரீராம் பேசுறதுக்கு வந்து இந்த மனிதர் பேசின விவஸ்தை இல்லாத பேச்சு ஏ ராஜா பேசுனது. அதை என் வீடியோவிலே போட்டிருக்கேன், அந்த கிளிப்பிங்கை போட்டிருக்கிறேன். கனிமொழி வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பேசுறது விவஸ்தை இல்லாத பேச்சு. ஸ்டாலின் வந்து ஹோமத்தை பற்றி பேசியிருந்த வீடியோங்கிறது அப்ஜெக்ஷனபிள், அதை ஏற்றுக்கொள்ள முடியாத, கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத நியாயம் இல்லாத பேச்சு. இவங்கெல்லாம் திமுக தலைவர் இல்லைன்னு சொல்ல வர்றாரு அவர். நாங்கள் திமுகவில் வந்து இந்த மாதிரி இந்து மத நம்பிக்கைக்கு எதிர்ப்பாக பேசுறதில்ல, அவங்க நம்பிக்கை கொடுக்க வர்றதில்லைன்னு பேசுறது வந்து சேகர் பாபு பொய் சொல்லுகிறார் என்கிறேன். திமுகவில் இருக்க பெரும்பாலும் பொய் தான் பேசுகிறாங்க, அது வேற விஷயம். அதே மாதிரி ராமபிரான் இது சிலை நிறுவும் போது அதை வந்து நேரடி ஒளிபரப்பை வந்து தடை பண்ணாங்க இந்த தமிழ்நாடு அரசாங்கம். ஓரலாக ரிட்டர்ன் ஆர்டர் கொடுக்காம பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் தலையிட்ட பிறகுதான் அவங்க பேசாமல் வாபஸ் வாங்கினாங்க. இந்த மாதிரி சேட்டைகள்லாம் இவங்க பண்ணிட்டு நாங்கள் இது தலையிடுவதில்லை, நாங்கள் அப்படி இவங்களுக்கு தலையிடுவதற்கு அருகதை இல்லை என்பது என் கருத்து. ஆனால் இவர்கள் இந்து மத விரோதத்தை இன்னும் விடவில்லை. இந்து மத நம்பிக்கை உள்ள பக்தர்கள் நம் மத நம் நம்பிக்கையை கேவலப்படுத்தினால், நம் வழிபாட்டு முறையை கேவலப்படுத்தினால், ஓட்டு அவர்களுக்கு போடுவதில்லை என்று தீர்மானித்தால் இவர்கள் காவடி எடுத்து வருவதற்கும் தயாராக இருப்பார்கள். இது சோ ஏற்கனவே சொன்னது, அது உண்மைன்னு நானும் சொல்கிறேன். அப்புறம் இந்த வங்காள தேசம், அங்கே மாணவர்கள் அமைப்பு நடத்துகிற போராட்டத்தில் இப்போ ஆட்சி மாற்றமும் வந்துருச்சு. ஆனால் சிறுபான்மை மக்களுக்கு எதிர்ப்பாக அங்கே வன்முறைகள், கோயிலை இடிக்கிறாங்க அப்படிங்கிற சில செய்திகள் வந்ததை வந்து இங்கே உள்ள இண்டி கூட்டணி செவிடன் காதல சங்கு ஊதுன மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் மத்தியில் மஜ்லிஸ் கட்சி தலைவர் ஓவைசி மிக தெளிவாக இந்த தாக்குதலுக்கு கவலை தெரிவித்து அவர் எக்ஸ் வலைதளத்தில் எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, வங்காளதேசத்தில் சிறுபான்மையர் சிறுபான்மை மக்கள் தாக்குதலுக்கு ஆளாகி வருவது கவலை அளிக்கிறது. சர்வதேச சட்டப்படி சிறுபான்மையினரின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கும் பொறுப்பு வங்காளதேச அரசு மற்றும் அதிகாரிகளுக்கு உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மிகவும் வரவேற்கத்தக்க நியாயமான அறிக்கை. ஓவைசி பேசியதை நாமும் வரவேற்கிறோம், அவரை பாராட்டுவோம். அரசாங்கமும் இந்த அங்கு உள்ள மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதம மந்திரியும் இப்போ புதிய அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளார். நாம் வரவேற்கிறோம். இன்னொரு செய்தி, ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், திமுக அரசின் இரட்டை நிலைப்பாடு. அதாவது பழைய பென்ஷன் திட்டம் குறித்து கேள்வி ஏன் எழுப்பவில்லை, அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து பாராளுமன்றத்தில் ஏன் நீங்கள் கொண்டு வரல, இது கேட்குறாங்களேன்னு சொல்லி ஏ ராஜா, வெங்கடேசன், அப்புறம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இன்னொரு கட்சிக்காரர், இவங்கெல்லாம் கேள்வி கேட்டாங்களாம். அதை சொல்லும்போது புதிய ஓய்வு திட்டத்தை பற்றி ஆராயிறதுல டி வி சோமநாதன் கமிட்டி வந்து அரசிட அறிக்கை கொடுத்துட்டாங்களா, அது என்னாச்சுன்னு சொல்லி கேட்டு கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஏன் பழைய ஓய்வு திட்டத்தை ஏன் கொண்டு வரலங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வியை தமிழக அரசிடம் ஏன் கேட்கவில்லை? திமுக, தமிழ்நாடு அரசு நடத்தும் திமுக ஆட்சிக்கு வரும் முன் பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக கொண்டு வருவோம் என்று மிகப்பெரிய வாக்குறுதி கொடுத்தனர். வந்த பிறகு நிதி நிலைமை என்றார் பிடிஆர் பழனிசாமி பழனிவேல்ராஜன். இப்போது நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்று சொல்லியே மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஓட்டிவிட்டனர். இது இங்கே ஏன் கேள்வி எழுப்பவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையில் எழுதியிருக்காங்க. அதாவது தான் செய்யாததை மத்திய சர்க்காரில் போய் நீ ஏன் செய்யலைன்னு கேட்குற ரொம்ப அறிவார்த்தமான எம் எம்பி நம்ம ஆ ராசா, இவங்கெல்லாம் வந்து இவங்க வந்து ஏற்கனவே நான் இன்னொரு வீடியோவில் சொன்ன மாதிரி திமுக ஆட்சி உயர்த்திய மின் கட்டணத்திற்கு மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லி இந்த மாதிரி பிதற்றம் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேற என்ன செய்ய முடியும்? மக்கள் தான் இவர்களுடைய இரட்டை வேஷத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது நம் கருத்து. நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.